ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக பெரிய பெரிய கிராமரோட டாப்பிக்கெல்லாம் ஷார்ட்டாக எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அதில் ப்ரீவியஸாக பார்த்த வீடியோ தான் வந்து குற்றியலுகரம். இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கிறது அதே செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க nalvagai kurukkangal தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த nalvagai kurukkangal ரொம்ப பெரிய டாபிக் தான், பட் ரொம்ப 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 சிம்பிளான ஈஸியான டாபிக். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல kurukkangal அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுதான் அந்த நாலு வகையான kurukkangal. அதுல ஃபர்ஸ்ட் ஐகார குறுக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐ அது எழுத்து எங்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல வந்தாலும் அது அதுக்குரிய இரண்டு மாத்திரை அளவுல தான் ஒலிக்கணும். ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா, ஏன் மேம் ஐக்கு ரெண்டு மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா ஐ அப்படின்றது ஒரு நெடில் எழுத்து, சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் எழுத்துக்களுக்கு மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அப்போ இந்த ஐ அப்படின்ற நெடில் எழுத்துக்கான மாத்திரை அளவு இரண்டு, சரிங்களா? இப்போ இந்த ஐ அப்படின்ற எழுத்து எங்க வந்தாலும் ஒரே மாத்திரை அளவுல தான் ஒலிக்கணும். அப்படியா? ஆனா இல்ல, ஒரு சில இடத்துல அதோடைய மாத்திரை அளவு என்ன ஆகும் அப்படின்னா குறைஞ்சு ஒலிக்குமா. அது எங்க எங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இலக்கண முறைப்படி பார்க்கலாம். இப்போ ஐ அப்படின்ற எழுத்து தனியா வரும்போது எக்ஸாம்பிளுக்கு ஐ, கை, பை, my, தை அப்படின்னு சொல்லிட்டு தனியா வரும்போது அதுக்கான மாத்திரை அளவுல முழுசா ஒலிக்குதாம். அதுவே அது சொல்லோட முதல்ல வரும்போதும் இடையில வரும்போதும் கடையில வரும்போதும் அது அதுக்குரிய மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு ஒலிக்குது. எவ்வளவு எவ்வளவு குறைஞ்சு ஒலிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சொல்லோட ஃபர்ஸ்ட் லெட்டரா வரும்போது ஒன்றரை மாத்திரை அளவுல ஒலிக்குது. சொல்லோடைய இடையிலையும் இறுதியிலையும் வரும்போது ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்குது. ஸோ இதுதான் வந்து கிராமர், இதுதான் ஐகார குறுக்கம். மேம் அவ்வளோ பெரிய டாபிக்னா இவ்வளோதான், இதுதான் ஐகார குறுக்கம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படியெல்லாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஓகே தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை எடுத்துக்கலாம். த லை வ இன் தலைவன். இந்த லை அப்படின்றது இப்போ சொல்லுடைய இடையில வருது. இப்போ கொஸ்டின் இப்படி கேட்பாங்க, தலைவன் அப்படின்ற சொல்லுல ஐகார குறுக்கத்தோடைய மாத்திரை அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் நமக்கு எழுத தெரியணும். இவ்வளவுதான் ஐகார. இப்போ ஐகார குறுக்கம் அப்படின்றது உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருச்சுன்னா ஔகார குறுக்கம் ஈஸி. இப்போ ஐகார குறுக்கத்துல என்ன கான்செப்ட் நம்ம படிச்சோமோ அதே கான்செப்ட் தான் ஔகார குறுக்கம். இப்போ அவ் அப்படின்ற எழுத்து தனித்து வரும்போது முழுமையா ஒலிக்கும். அவ் அப்படின்றதும் ஒரு நெடில் எழுத்து அப்படின்றனால அதோடைய மாத்திரை அளவு இரண்டு. தனித்து வரும்போது முழுமையான மாத்திரை அளவுல ஒலிக்கும். ஆனா அவ் அப்படின்ற எழுத்து சொல்லுடைய முதல்ல வரும்போது அதுக்கான மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு அதுக்கான மாத்திரை அளவு இரண்டு, சரிங்களா? அந்த மாத்திரை அளவு இரண்டு மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சி ஒன்றரை மாத்திரை அளவுல ஒலிக்குது. இந்த ஔகாரம் இது சொல்லுடைய இடையிலையும் இறுதியிலையும் வராது, சொல்லுடைய முதல்ல மட்டும்தான் வரும். கொஸ்டின்ஸ் இப்போ நம்ம ப்ரீவியஸா ஐகார குறுக்கம் எப்படி பார்த்தோமோ சேம் பேட்டர்ன்ல தான் கொஸ்டின் கேட்பாங்க.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஔவையார் அப்படின்ற சொல்லல ஔகார குறுக்கத்துடைய மாத்திரை அளவு என்ன அப்படி கேட்கலாம். அண்ட் இன்னொரு டைப் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராத குறுக்கம் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் நமக்கு ஔகார குறுக்கம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். தேர்ட் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகர குறுக்கம். ஓகே, இந்த மகர குறுக்கத்துக்குள்ள ஒரு கான்செப்ட் இருக்கு. என்ன கான்செப்ட்னா, இப்போ ஐ ஔ ரெண்டும் பார்த்தோம், இது ரெண்டுமே உயிர் எழுத்துன்னு நமக்கு தெரியும். இப்போ மகர குறுக்கம், இப்போ இதுல மூணாவதா சொல்லப்படுற மகர குறுக்கம் அது என்னன்னா உயிர்மெய் எழுத்து. அப்போ அந்த மா அப்படின்ற எழுத்து குறுகி ஒலிக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்லை. அந்த மா அப்படின்ற எழுத்துடைய மெய்யெழுத்து இம் அப்படின்ற எழுத்து குறுகி ஒலிக்கும். எங்கெல்லாம் குறுகி ஒலிக்கும்? இப்போ அம்மா அம்மா சொல்றோம். அண்ட் எக்ஸாம்பிளுக்கு பா பாடம் படித்தான், இந்த மாதிரி இம் இம் அப்படின்ற எழுத்து எல்லா இம் அப்படின்ற எழுத்து எல்லா இடத்துலயும் குறைஞ்சு ஒலிக்குமான்னா கிடையாது. அதாவது இம் அப்படின்ற எழுத்தை அடுத்து வா அப்படின்ற வகரம் வந்துச்சுன்னா, மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வந்துச்சுன்னா அங்க அதோடைய மாத்திரை அளவு குறையும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வலம் வந்தான், வலம் பிளஸ் வந்தான், வலம் வந்தான். நம்ம அந்த இடத்துல இம் அப்படின்ற நம்ம பேச்சு வழக்குல இம் அப்படின்ற எழுத்தை முழுசா நம்ம ஒலிக்க மாட்டோம். இன்னொரு எக்ஸாம்பிள் வரும் வண்டி எடுத்துக்கலாம். வரும் வண்டி வரும் வண்டி நம்ம சொல்ல மாட்டோம், வா வருது வண்டி, அந்த அப்ப வரும் வண்டி வரும் வண்டின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அப்ப அந்த இம்முன்ற அந்த இம்முக்கு மகர மெய்யெழுத்து என்ன ஆயிடுதுன்னா அங்க அதோடைய மாத்திரை அளவு வந்து குறைஞ்சு ஒலிக்குது. இப்போ இது எப்படி மேம் குறைஞ்சு ஒலிக்கும்? அப்போ மெய்யெழுத்துனாலே அதோடைய மாத்திரை அளவு அரை மாத்திரை, ஹாஃப் தான் அதோடைய மாத்திரை அளவு. இப்ப இது எப்படி குறைஞ்சுன்னா அரை மாத்திரையில இருந்தே குறைஞ்சி கால் மாத்திரை அளவுல ஒலிக்குது. மூணாவது டாப் நாலாவது டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயுத குறுக்கம். ஆயுதம் அப்படின்னாலே அது சொல்லோட இடையில மட்டும்தான் வரும், சரிங்களா? அது நல்லா தெரிஞ்சுக்கலாம் எங்கெல்லாம் வரும். ஆயுதம் வந்து ஒரு சின்ன கான்செப்ட் இருக்கு, அந்த சின்ன கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸி. அதாவது ஆயுத எழுத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு முள் பிளஸ் தீது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. முக்தி இது அப்படின்னு சொல்லிட்டு புணரும், சரிங்களா? ஏன் இங்க அங்க அக்கு டீ ஏன் வந்துச்சு அப்படின்னா, இந்த இல் அந்த கான்செப்ட் நான் சொன்னல, அது இந்த கான்செப்ட் தான். இல் பிளஸ் தி அப்படின்றது டீயாவும், இந்த இல் பிளஸ் தி அப்படின்றது இந்த டீயாவும் இருக்கும். அதுவே இந்த சின்ன இல் இல்லை லட்டுக்கு வர இல் பிளஸ் தீன்றது ரீயாவும், இந்த இல் பிளஸ் தீன்றது ரீயாவும் ஆகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம இங்கே முள் பிளஸ் தீது முக்தீதுன்னு புணர்ந்துச்சு பார்த்தோம். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா அல் பிளஸ் திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு புணரும். இவ்வளவுதான். இதுதான் மகர, இதுதான் வந்து குறுக்கங்களுடைய கான்செப்ட். இந்த குறுக்கங்களை செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் யூனிட் டூவில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ மேக்ஸிமம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.